ஒன்றிய அரசும் நிதியமைச்சரும் பாராமுகமாக இருக்கின்றனர். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேச்சு. விஜயதரணியின் ராஜினாமா கடிதம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சபாநாயகர் அப்பாவு தகவல். பாஜக காலூன்ற முடியாத மாநிலமாக தமிழகம் இருக்கிறது. தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கருத்து. மதுரை எய்ம்ஸ் விரைவில் கட்டி முடிக்கப்படும். தமிழிசை உறுதி. பாஜகவினருக்கு ஒரு கையில் நோட்டு பெட்டி, மற்றொரு கையில் வாக்கு பெட்டி. சீமான் விமர்சனம். போதைப்பொருள் விவகாரத்தில் திமுக நிர்வாகி நீக்கப்பட்ட நிலையில் முதல்வர் விளக்கம் அளிக்க வேண்டும். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேட்டி. சிறுபான்மை மக்களால் வெறுக்கப்படுகிற கட்சியாக பாஜக இருக்கிறது. செல்லூர் ராஜு விமர்சனம். உறுதியாக இரட்டை இலை சின்னத்தில்தான் போட்டியிடுவோம். ஓ பன்னீர்செல்வம் பேட்டி. மதத்தின் பெயரால் நாட்டை துண்டாட பார்க்கிறது பாஜக அரசு. அதிமுக முன்னாள் அமைச்சர் CV Shanmugam ஆவேசம். நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி தொடர்பாக பிப்ரவரி 28ஆம் தேதி மக்கள் நீதி மையத்துடன் திமுக பேச்சுவார்த்தை என தகவல். கடலுக்கடியில் துவாரகா கோவிலில் பிரார்த்தனை செய்த பிரதமர் மோடி. இணையத்தில் வைரலாகும் வீடியோ. பெரிய அளவிலான புதிய திட்டங்களினால் இந்தியாவுக்கே ஒரு புதிய பிம்பம் உருவாகி வருகிறது. பிரதமர் மோடி பேச்சு. பாராளுமன்ற தேர்தலுக்கு பின் இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார வளர்ச்சி நாடாக மாறும். உள்துறை அமைச்சர் அமித்ஷா உறுதி. துருவ் ஜூரல் அடுத்த MS தோனியாக உருவெடுப்பார் என தோன்றுகிறது. சுனில் கவாஸ்கர் கருத்து. இன்று தமிழக கடலோர மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு. வானிலை மையம் தகவல்.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.